ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான நம்பிக்கையாளரான சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த அருள் சகோதரிகளே, அன்பார்ந்த அருள் பணியாளர்களே, நம்ம எல்லாரும் பக்தியோடு இருக்க அழைக்கப்பட்டவர்கள், பக்தியோடு திருவழிபாட்டில் பங்கெடுக்கின்றவர்கள். அதிலும் முக்கியமாக சிலுவை பாதையில் சில பேர் உள்ளம் உருகுகின்றார்கள், அழுகின்றார்கள் கூட. இந்த பக்திக்கு உண்மையான வெளிப்பாடு என்னவென்றால் மென்மையான இதயம் கொண்டிருப்பது. நான் பக்தியா இருக்கேன்னு சொல்லிட்டு கொடூரமாக நடந்தால், கடின இதயம் உடையவர்களாக இருந்தால், it will be a contradiction in terms. மிகவும் முரணானதாக அமைந்துவிடும். எந்த அளவுக்கு ஒருவர் இறைவன் மீது பக்தியாயிருக்கிறாரோ அந்த அளவுக்கு மென்மையான கனிவான இதயம் உள்ளவராக மாற வேண்டும். இன்றைக்கு நாம் எல்லாரும் நம்மையே சோதித்து பார்க்க வேண்டும். மென்மை இருக்கிறதா, கனிவு இருக்கிறதா? சிலுவை பாதையின் பல்வேறு நிலைகளினூடே நாம் பாடங்களை கற்றுக்கொள்ள முடியும். நான்காம் நிலை, தாயும் மகனும் சந்திக்கின்றார்கள். அந்த நேரத்தில் அவர்கள் பேசிக்கொண்டதாக எதுவும் எழுதப்படவில்லை. இருவருக்குமே மென்மையான இதயம். மகனே, உன்னுடைய துன்பத்தை குறைக்கும் அளவுக்கு வல்லமை இல்லை, ஆனால் என்னிடம் கனிவு இருக்கிறது, மென்மை இருக்கிறது, உன்னோடு கூட நான் வருவேன், கடைசி வரை நிற்பேன், மரித்தாலும் நீ என் மடியிலே இருப்பாய். நம் தாய் மென்மை கனிவுக்கு மிகப்பெரிய அடையாளம். ஐந்தாம் நிலை, சீமோன் உதவி செய்கின்றான். நான் எதிர்கொண்டு வந்திருந்தாலும் தான் உதவி செய்திருந்திருப்பேன் என்று நினைக்கின்றாயா?
வேலையின்றி அவதிப்படுவதால் அந்த இளைஞன் உள்ளமுடைந்து நிற்கின்றான். அவனுக்கு ஏதாவது வழிகாட்ட மாட்டாயா? கடன் தொல்லையால், பொருளாதார நெருக்கடியால் அந்த குடும்பம் ஒடிந்து போனதே, விளக்கேற்றி வைக்க மாட்டாயா? ஆறாம் நிலை, வெரோனிக்கம்மாவுடைய மென்மையான மனம் பாருங்கள். எத்தனையோ பேர் என்னை பார்த்தார், வெரோனிகா மட்டும்தான் என்னை உற்று பார்த்தார், என் தேவையை உணர்ந்தார். நீயும் தான் பார்க்கின்றாய். தேவையில் இருக்கின்ற என் சகோதர சகோதரிகளை உற்று பார்க்கின்றாயா? அவர்கள் கண்ணீரை கண்டும் சும்மா இருக்கின்றாயா? ஏழை லாசர் தன் அருகிலேயே இருந்தான், அவனை கண்டுகொள்ளாதிருந்து எரி நரகத்துக்கு உள்ளான அந்த பணக்காரனுடைய நிலை உனக்கு வேண்டாம். விலகி சென்ற குருவாகவும் லேவியனாகவும் இல்லாமல் இரக்கப்பட்டு உயிர் பிச்சை இந்த நல்ல சமாரியனாக வாழத்தானே உன்னை அழைக்கிறேன். பசித்திருப்பவனும் தாகமாயிருப்பவனும் ஆடையின்றி இருப்பவனும் நான் தான். ஆண்டவர் நம்மை பார்த்து கேட்கிறார், மென்மை இருக்கிறதா? எட்டாம் நிலையிலே பார்க்கிறோம், அந்த பெண்கள் கண்ணீர் விட்டு கதறி அழுகிறார்கள். இன்றைக்கு சிலுவை பாதையிலே நாம் கேட்டது போல ஒருவேளை விபச்சாரத்தில் பிடிக்கப்பட்ட பெண்களில் ஒருவராக இருக்கலாம். ஆண்டவருடைய பணியால் பயன் பெற்ற பெண்களாக இருக்கலாம். நல்லதே செய்த அவருக்காக கண்ணீர் விட்டு கதறுகிறார்கள். ஆண்டவரின் மென்மையை பாருங்கள். ஐயோ, இவர்கள் எல்லாம் பிள்ளைகளை பறிகொடுக்க போகிறார்களே. எருசலேம் அழிக்கப்படும் போது கணவனை இழந்து தவிக்கப் போகிறார்களே, அவர்கள் மீது பரிவு. மென்மையான பெண்கள், மென்மையான ஆண்டவர். இதுதான் பிரியமானவர்களே இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு சொல்லுகின்ற முதல் செய்தி. துன்புறுகின்ற சகோதர சகோதரிகளை கண்டு நீ சும்மா இருந்தால் உன் விவிலிய வாசிப்பு வேஸ்ட், நீ நன்மை வாங்குவது வேஸ்ட், உன்னுடைய திருவழிபாட்டு கொண்டாட்டங்கள் எல்லாம் வேஸ்ட் என்று ஆண்டவர் சொல்லுவார். பிரியமானவர்களே, பக்தியாயிருக்கிறேன் என்று பெருமை அடித்துக் கொள்ளாதீர்கள். என் இதயம் மென்மை, கனிவு, சாந்தம், அடுத்தவர்களின் துன்பத்தை புரிந்து கொள்கின்ற மனசு எனக்கு இருக்கிறது என்று சொன்னால் நாம் எல்லாம் நம் ஆண்டவருடைய உண்மையான சீடர்கள். பிரியமானவர்களே, இரண்டாவது, நமக்கு துன்பம் வரும்போது எப்படி சமாளிக்கிறது?
ஆயர் என்கிற முறையில் என்னுடைய வாழ்வில துன்பம், இங்கே இருக்கிற அருள் பணியாளர்களுக்கு துன்பம், அருள் சகோதரிகளுக்கு துன்பம், குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் துன்பம். சில நேரத்தில் திடீரென்று வியாதியினால, விபத்தினால, சில நேரங்களிலே நாம் செய்த தவறுகளினாலே நமக்கு துன்பம். ஆனால் பல நேரங்களிலே நாம் நல்லவர்களாய் இருப்பதாலே துன்பம் வருகிறது. தீமையோடு ஒத்து போகாதாலே துன்பம் வருகிறது. அதை தாங்கிக் கொள்ள முடியவே இல்லை, கஷ்டமாக இருக்கிறது. எத்தனையோ அருள் சகோதரிகள், எத்தனையோ அருள் பணியாளர்கள் புலம்புகின்றார்கள் குடும்பத்தாருக்கு முன்பாக. ஆண்டவரே, நீர் தானே என்னை அழைத்தீர், நான் உமக்கு கீழ்ப்படிந்து தானே வந்தேன், ஏன் என்னை யாரும் புரிந்து கொள்ள மாட்டேன் என்கிறார்கள். இஷ்டப்படி அங்கங்கே அனுப்புகிறார்கள். நான் செய்த வேலையை பாராட்டுவதில்லை, என் பேரை கெடுக்கிறாங்க. இப்படி துறவு வாழ்விலும் துன்பங்கள், நிறைய வேதனைகள். புரிந்து கொள்ள வேண்டும் நீங்கள். குடும்ப வாழ்க்கையில சொல்ல வேண்டியதில்லை. ஒழுங்கா வேலை செய்யற அந்த ஆபீஸ்ல, அந்த தொழிற்சாலையில தலைமையா இருக்கிறவன் அடிக்கிறான், திட்டுறான், அவன் கோபத்தெல்லாம் நம்ம மேல காட்டுறான். ஏன் இந்த துன்பம்? அந்த பள்ளியில ஒழுங்காகத்தான் வேலை செய்கிறேன், தலைமை ஆசிரியை தலைமை ஆசிரியர் என்னை ஒழுங்காக நடத்துவதே இல்லை, ஏதோ எதிரியை பார்ப்பது போல பார்க்கிறார்கள். ஆண்டவரே, ஏன் துன்பம், ஏன் இங்கே இருக்க வேண்டியிருக்கிறது? நானு விரும்பி தேர்ந்தெடுக்கல, அப்பா அம்மா தான் பார்த்து வச்சாங்க அந்த மாப்பிள்ளைய. குடிக்கிறான், அடிக்கிறான், உதைக்கிறான். ஆண்டவரே, ஏன் இந்த துன்பம்? ரெண்டு குழந்தை வேற ஆயிடுச்சு. ஆண்டவரே, எப்படி தொடர்ந்து செல்வது என்று தெரியவில்லை. ஆண்டவரே, வாழ்க்கையை முடித்துக் கொள்ள வேண்டும் போல இருக்கிறது. ஆண்டவரே, வேதனை, கஷ்டம், அநியாயமாக துன்பம், பேரை கெடுப்பதால் துன்பம், மற்றவர்கள் திட்டுவதால் துன்பம், நமக்கு உரியதை மற்றவர்கள் பறித்துக் கொள்வதால் துன்பம். என்னுடைய சொத்து நான் சேர்த்து வச்சது, என்கிட்ட கடன் வாங்கிட்டு கொடுக்கவே மாட்டேன்றான், அநியாயம் செய்கிறான், அநியாயமாக பறித்து கொண்டான். எல்லாருக்கும் துன்பம். பிரியமானவர்களே, இன்றைக்கு இறைவாக்குனர் எரேமியாவோடு நாமும் இணைந்து புலம்புவோம்.
ஆண்டவரை ஒத்திருந்த இறைவாக்கினர், ஆண்டவரை போல திருமணம் செய்யாத இறைவாக்கினர், தன் மக்களை கண்டித்த இறைவாக்கினர், தன் மக்களோடு நாடு கடத்தப்பட்ட இறைவாக்கினர். எகிப்துக்கு போனாராம். பின்னாடி எங்க செத்தாரு, எங்க அடக்கம் பண்ணான்னு கூட தெரியல. ஆண்டவரே, நான் ஒன்னும் வரேன்னு சொல்லலையே, நான் சின்ன பிள்ளை, பேச தெரியாதுன்னு தானே சொன்னேன். என்னை மயக்கி இழுத்துட்டு வந்து இப்படியெல்லாம் செய்றியே, நீர் என்னை மயக்கி விட்டீர், நானும் மயங்கி போனேன். உன் வார்த்தையை பேசக்கூடாது என்று அடக்கி வைத்து அடக்கி வைத்து நான் சோர்ந்து போனேன். ஆண்டவரே, திகில் திகில் என்று நான் சொன்னேன். அதே வார்த்தைகளை இந்த மக்கள், தலைவர்கள், குருக்கள், போலி இறைவாக்கினர்கள் சொல்லி என்னை கேலி பேசுகிறார். திகில்னு சொன்னான், எப்பக்கமும் திகிலாம் பாருங்க. என் நண்பர்கள் கூட என்னை எதிர்க்கிறார்கள், நான் சாக வேண்டும் என்று காத்திருக்கிறார்கள். ஆண்டவரே, என்ன செய்வதென்று தெரியவில்லையே. பிரியமானவர்களே, அநியாயமாக துன்புறும் போது எரேமியாவை பார்ப்போம், அவரை போல புலம்புவோம். பாருங்கள், எரேமியா சொல்லுகின்றது, இந்த துன்பத்தினோட அவர் சொல்லுகிறார், ஆண்டவர் வலிமை வாய்ந்த வீரரை போல என்னோடு இருக்கிறார். திருப்பாடலிலே நான் வாசிக்கிறோம், ஆண்டவரே, நான் இங்கும் அங்கும் அலைவதை நீர் பார்த்து கொண்டுதானே இருக்கிறீர். என்னுடைய கண்ணீரை எல்லாம் உம்முடைய தோல் பையிலே சேர்த்து வைத்திருக்கிறீர். அவற்றையெல்லாம் உம்முடைய நூலிலும் நீர் எழுதி வைக்கவில்லையா என்று கேட்கிறார். அதே போலத்தான் ஆண்டவரே, நீர் பார்த்து கொண்டுதான் இருக்கிறீர். பிரியமானவர்களே, நாம் எல்லாருக்கும் ஒரே ஒரு ஆறுதல், நான் சரியான முடிவெடுக்கிறேன், திரு அவையை அன்பு செய்கிறேன், இயேசுவை அன்பு செய்கிறேன், அதற்காக பேரை கெடுத்தால், இல்லாது போல அது பேசினால் ஆண்டவர் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். வலிமை வாய்ந்த போர் வீரனை போல ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்வோம். என்னை துன்புறுத்துவோர் இடறி விழுவார்கள், அவர்கள் நிலையான வெற்றி கொள்ளவே மாட்டார்கள். இதுதான் இன்றைக்கு எரேமியா சொல்வது பாருங்கள். இருந்தாலும் இன்னும் வேதனை தாங்க முடியவில்லை. ஆண்டவரே, நேர்மையாளரை சோதித்தருபையோரே, என்னை துன்புறுத்துவோரை நீ பழிவாங்குன்னு சொல்றார். மனசு தாங்க மாட்டேங்குது. திருப்பாடல்ல கூட இதைத்தான் நாம் அடிக்கடி வாசிக்கிறோம். ஆனா இயேசு சாமி என்ன சொல்றார்? எருசலேமே, எருசலேமே, உன்னை தேடி வந்த இறைவாக்கினர்களை எல்லாம் கல்லால் அடிக்கிறியே.
கோழி தன் குஞ்சுகளை அரவணைக்க நினைப்பது போல நானும் உன்னை அரவணைக்க நினைக்கிறேனே. ஆண்டவருக்கு இரக்கம்தான் பொங்கி வருகிறது. சிலுவையிலே தொங்கும் போது கூட ஆண்டவர், பிதாவே, இவர்கள் தாங்கள் செய்வது இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள், மன்னியுங்கள் என்று சொல்வதுதான் ஆண்டவரால் முடிகிறது. இங்கே பாருங்கள், எரேமியா புலம்புகிறார். கடைசியாக இன்றைக்கு வாசிக்கப்பட்ட வசனம் பாருங்கள், ஆண்டவருக்கு புகழ் பாடுங்கள், அவரை புகழ்ந்தேத்துங்கள், ஏனெனில் அவர் வறியோரின் உயிரை தீயோரிடமிருந்து காப்பாற்றுகிறார். பிரியமானவர்களே, உங்கள் துன்பம் நிலையானதல்ல. பவுலடியார் சொல்லுகிறார், பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம் இந்த துன்பங்கள் எல்லாம் எம்மாத்திரா ஒன்றுமில்லை, கடவுள் வெளிப்படுத்த போகின்ற முடிவில்லா மாட்சிமையின் முன். இன்றைய திருப்பாடலிலே வாசித்தோமே, என் நெருக்கடி வேளையில் நான் ஆண்டவரிடம் மன்றாடினேன், என் ஆற்றலாகிய ஆண்டவரே உம்மிடம் நான் அன்பு கூறுகின்றேன், நீர்தான் என் கற்பாறை, என் கோட்டை, என் மீட்பர். ஆண்டவரை நோக்கி மன்றாடினேன், நான் மீட்கப்பட்டேன். ஆண்டவரே, இங்கே இருக்கின்ற எல்லாருக்கும் மீட்பு வரட்டும். குறிப்பாக அநியாயமாக துன்புறுவோருக்கு மீட்பு வரட்டும், பெயர் கெடுக்கப்படுவோருக்கு மீட்பு வரட்டும், வாழ்வு வரட்டும். ஒருவேளை இந்த உலக வாழ்க்கையிலே வரவில்லை என்றாலும் அவர்களுக்கு தகுந்த கைமாறை கொடும் ஆண்டவரே. இதுதான் நம்முடைய ஜெபமாக இருக்க வேண்டும். மனம் தளராதீர்கள், நன்மை செய்வதில் மனம் தளராதீர்கள். இன்றைக்கு ஆண்டவர் அவரை கல்லால் எறிய பார்க்கும்போது என்ன கேட்கிறார் பாருங்கள். இன்றைய நற்செய்தியிலே நாம் வாசிக்கின்றோம், நான் பல்வேறு நற்செயல்களை உங்கள் முன் செய்தேன், அவற்றில் எதற்காக என் மீது கல்லால் எறிய பார்க்கிறீர்கள் என்று கேட்கிறார். என்னை நம்ப மாட்டேன் என்கிறீர்கள், என் செயல்களை பாருங்கள், அப்போதாவது நம்புங்கள் என்கின்றார். பிரியமானவர்களே, நம்முடைய துன்ப நேரத்தில் இதைத்தான் நாம் சொல்ல வேண்டும். யாருக்கும் நான் எந்த தீங்கும் நினைக்கவில்லை, பேசவில்லை, செய்யவில்லை. என் நற்செயல்களை பாருங்கள், தயவு செய்து நம்புங்கள். ஆண்டவரே, என்னை துன்புறுத்துவோரை உம்மிடம்தான் ஒப்படைக்கிறேன் என்று ஆண்டவரிடம் நாம் ஒப்படைக்க வேண்டும். மனம் தளரக்கூடாது. தொடர்ந்து நல்லது செய்வோம். துன்புறுகின்றவர்களுடைய துன்பத்தை குறைக்க ஒவ்வொரு நாளும் பாடுபடுவோம். நாம் துன்புறும் போது சிலுவையை உற்று பார்ப்போம். அநியாயமாக துன்புற்ற அவரோடு நம்மை இணைத்துக் கொள்வோம்.
பெரிய வெள்ளிக்கிழமை பாடுகள் மிஞ்சி மிஞ்சி போனால் பதினெட்டு மணி நேரம். ஆனால் ஆண்டவர் என்றென்றைக்கும் உயிர்ப்பை கொடுப்பார், மாட்சியை கொடுப்பார். அவரில் நம்பிக்கை வைத்து விண்ணை நோக்கி நம் நம்பிக்கை பயணத்தை தொடர்வோம். நம் அன்பு தாய், துன்புற்ற தாய், மௌனமான தாய், மென்மையான தாய், அக்கறையுள்ள தாய் நம் எல்லாருக்காகவும் பரிந்து பேசுவாராக. ஆமென்.